வணக்கம் மக்களே. இப்படி வரிசையா எல்லா வீரர்களுமே காயம் அடைஞ்சிட்டு இருந்தா என்னதான் பண்றது அப்படின்ற மாதிரி கேள்விதான் ரசிகர்கள் மனதுல எழும்பியிருக்கு. அந்த வகையில தான் ஒரு சம்பவம் இந்திய அணியில நடந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சாம்பியன்ஸ் டிராபி தொடங்குறதுக்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில இந்திய cricket அணியோட முக்கிய ஆட்டக்காரர் காயம் அடைஞ்சிருக்க கூடிய நிகழ்வு ரசிகர்கள் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்திய cricket அணி வர 20ஆம் தேதி புதன்கிழமை தனது சாம்பியன்ஸ் டிராபி தொடரோட முதல் ஆட்டத்துல வங்கதேசத்தை எதிர்கொள்றாங்க. இந்தியா விளையாடுற எல்லா போட்டிகளுமே துபாயில நடக்க போகுது. பாதுகாப்பு காரணத்துக்காக இந்த நடவடிக்கையை BCCI எடுத்திருக்காங்க. சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல மொத்தமா 8 அணிகள் 2 பிரிவுகளா பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு பிரிவிலையுமே 4 அணிகள் இடம்பெற்றிருக்காங்க. இந்த தொடருக்காக எல்லா அணிகளுமே தங்களோட பயிற்சியை தீவிரப்படுத்தியிருக்காங்க. இந்த நிலையில பயிற்சியின் போது இந்திய அணியோட விக்கெட் கீப்பர் rishabh pant காயம் அடைஞ்சிருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு. ஆல்ரவுண்டர் hardik pandya அடிச்ச பந்தை பிடிக்க முயற்சி செஞ்ச போது rishabh pant முழங்கால காயம் அடைஞ்சிருக்கிறதா கூறப்படுது. இது என்ன மாதிரியான காயம் அப்படின்றத மருத்துவர்கள் உறுதி செய்யல. ஏற்கனவே 2022 டிசம்பரில் நடந்த கார் விபத்துல சிக்கி நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா rishabh pant அணிக்கு திரும்பியிருக்காரு. இந்த நிலையில முழங்கால் பகுதியில காயம் ஏற்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இது லேசான காயமா இருக்கிறதுனால rishabh pant தொடர்ந்து விளையாடுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இருந்தாலுமே இந்த தகவல் ரசிகர்கள் மத்தியில அதிர்ச்சியை தான் கொடுத்திருக்கு. ஏற்கனவே ரிஷப் பண்ட அணியில தேர்ந்தெடுத்ததுல கௌதம் கம்பீர் மற்றும் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் இவங்க 2 பேருக்கும் இடையில கடும் வாக்குவாதமும் ஏற்பட்டிருக்கு. இங்கிலாந்துக்கு எதிரான சமீபத்திய தொடர்ல KL rahul 3 ஒருநாள் போட்டியிலுமே விளையாடினாலும் ரெண்டாவது விக்கெட் கீப்பரான ரிஷப் பண்ட்டுக்கு வாய்ப்பு கொடுக்கல. KL rahul தான் அணியோட முதன்மை விக்கெட் கீப்பர் அப்படின்னு கம்பீரும் சொல்லியிருந்தாரு. அப்போ ரிஷப் பண்டோட நிலைமை என்ன அப்படின்ற கேள்வியை நமக்கெல்லாம் எழுப்புது. இடதுகை பேட்ஸ்மேனாகவும் ஆல் ரவுண்டராகவும் செயல்படக்கூடிய அக்சர் பட்டேல் அணியில இடம் பெற்றதுனால ரிஷப் பண்ட்டுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைஞ்சிருச்சு. இங்கிலாந்துக்கு எதிரான தொடர்லயுமே அக்சர் பட்டேல் சிறப்பா செயல்பட்டது மட்டும் இல்லாம T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டியிலுமே அவர் முக்கிய பங்குதான் வகிச்சாரு. இந்த நிலையில ரிஷப் பண்ட்டுக்கு வாய்ப்பு கொடுக்கறது பத்தின டிஸ்கஷன்ல கௌதம் கம்பீருக்கும் அஜித் அகர்கருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இந்த கருத்து வேறுபாடுகள் இங்கிலாந்து தொடருக்கு முன்னாடியில இருந்தே இருந்துட்டு வந்ததா சொல்லப்படுது. ரிஷப் பண்ட்டுக்கு இந்த இங்கிலாந்து தொடர்ல ஒரு போட்டியில கூட வாய்ப்பு வழங்கப்படல. மற்ற பிளேயர்களுக்கு 1-2 வாய்ப்பு அது வழங்கப்பட்டுச்சு. ஆனா ரிஷப் பண்ட்டுக்கு வழங்கப்படல. அதுக்கு காரணம் ஆஸ்திரேலிய தொடர்ல எவ்வளவு சொல்லியும் கேட்காம பண்ட் தன்னோட வழக்கமான ஆட்டத்தை தொடர்ந்து ஆடினதுதான் கம்பீரோட கோபத்துக்கு காரணமா பார்க்கப்படுது. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நிதானமா ஆடி அணியை ஜெயிக்க வைக்காம அதிரடியா ஆடி தேவையில்லாத ஷாட்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி கடைசியில அவுட் ஆயிருப்பாரு rishabh pant. அந்த ஒரு விஷயத்துலதான் எல்லாருக்குமே அவர் மேல கோபம் வந்துச்சு. இதனால ஏற்பட்ட கோபத்தாலதான் கம்பீர் இப்போ ரிஷப் பண்ட்டுக்கு வாய்ப்பு கொடுக்க மறுக்கிறாரு அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வெளிவந்துட்டு இருக்கு. ஏற்கனவே ரிஷப் பண்ட்டுக்கு அணியில வாய்ப்பு கிடைக்காது. இந்த நிலையில இவருக்கு ஏற்பட்டிருக்க காயம் இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடர் முழுக்க இவருக்கு வாய்ப்பு கிடைக்க போறதில்ல அப்படின்றத உறுதிப்படுத்துது. நன்றி, வணக்கம்.